எா இத சாம்பு மோத்தவரேசு நெய் நெசு நெய் நெசு குபி நெசு மகு அது ஏன் மாத்தாய் ரொம்ப ரேசு நேட்டா அவங்க எப்போ திரி இயோகா பிரீத்தம்மா இரக்காக அதுக்கு இவ்ளோத்தேக்காக ஜெயலரா ஜெயலலாகித்த ஜெயலகேராச நோடகு இந்த முந்தை ஓடாடு நம்ம இந்த முந்தை ஓடாடுக்குன உடது நின் மேலே ಅವ್ರ ಕೈಗಿನ ಕೆಲಸ ಕಿತ್ಕೊಂಡ್ ಮಾಡು ಅವ್ ಗಮ್ಯ ಇರ್ತದ ನಿಂದ್ಮೇಲೆ ಅಯ್ಯೋ ನಿಮ್ ಮಕ್ ಮುಚ್ಚ ಹೋಗುದು ಬೈಕ್ ಮನಕ ನಾನ್ ಕತ್ತಿಡ್ಕೊಂಡ್ ಕುತಿದ್ರೆ ನಿಗಿಂತ ಮುಂದೆ ಬರೋಣ ಶಿಂತೆ கேப்பத கட்டா அதுனம்மா நங்கு தான் இஷ்டி நான் இஷ்ட

என்ன தெரியும் மண்ணும்மன் எத்தோதிரேபி கூட காப்பி கொடுத்து எரோடு நான் உதிர்த்தே அல்லாங்க எல்லாத்தவா ಎತ್ತ ಉಟ್ರು ಇವ್ರಿಬ್ರು ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಐತಲ್ಲ ಆ ಯಾವತ್ತು ಇಷ್ಟೊತ್ತು ಓದೋರಲ್ಲ ಸ್ವಾಡ್ರು ಕೆಲ್ಸ ಮಾಡೋಕ್ಕೂ ಓದೋರಲ್ಲ ಯಾವತ್ತೂ ಅದು ಎತ್ತೋದ್ರಿ ಇವ್ರಿಬ್ರು ಎತ್ತ ಒಗಿತಾರೆ ಬರ್ತಾರೆ ಹೇಳೋಕ್ಕೆ ಹ್ಞೂ ಅಕ್ಕ ಮಾ ಅಲ್ಲೇ ನಿಮ್ಮ ಅಣ್ಣು ಅವನೇನೋ ರಾಜಿನಿಗೆ ಹೋಗೋಂಗೆ ಸುಧಾರ್ಸ್ಕೊಂತವನೇ ಬಿಡು ಅವ್ನ ಕತೆ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ನಾನು ಉಗಿದಿದ್ದು ಮಣ್ಣಿಂದ ಆಚೆಗೆ ಹೋಗೋಲ್ಲ ಬಲ್ವಂತವಾಗಿ ಆಚೆಗೆ ಕೇಳ್ಬೇಕು ಯಾವಾಗ್ಲೂ ನೋಡು ಇಷ್ಟೊತ್ಕೆ ಕಾಪಿ ಕೊಡು ಕಾಪಿ ಕೊಡು ಅಂತ ಬಿಡ್ಕೊತಾ ಇರೋರು ಅದು ಎತ್ಕೊಳ್ಳೋದವ ಏನೋ ಎರಡೂ ಹೋಗು ಯಾವ ಕರೆಂಟ್ ಹೊಡೆದು ಕಾಕಿಂದಾಗ ಕನ್ಪ್ತಿಲ್ವಾ

மக்கள் இவ ராட்சி நான் கண்ணம் இன் மக்களா அது கட்டி பாத ஒட்ட பனியாக இவெல் மக்களா ஓ பகவந்த குடியேன் கத்துக்கோதா அது ரொம்ப எத் சுத்து இவ் ஒட்டு பண்டித் அங்கு இல்ல ஓதோரெல்லாம் அமௌ மூளம் கத்திங் கண்டோய் கத்திட்டு ஆஸ்பத்திரி கர்க்கோக ஆஸ்பத்திரி கர்க்களே நான்கு நீனே பேட்டோத்தோவத்த அவள் ஆஸ்பத்திரிக்கு கரோஹாக ஆஸ்பத்திரி கர்க்கொண்டே பண்டித் கேதிரி ஏனாத்தி கொடுத்தா உஜிதர சர்வா ನಾವು ಈ ಸಣ್ಣ ಪುಟ್ಟಕ್ಕೆ ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಹೋಗಲತ್ತೆಂಡಿದ್ರ ಹತ್ರ ಏನ ಔಷಧಿ ಔಷಧ ತೀಸ್ಕೊಂಡು ಹಚ್ಚು ಸರೋದೇ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನು ರಾಜಕಡೆ ಬಂದಿದೇನಾ ಇಲ್ಲಮ್ಮ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ನೋಡಿಲ್ಲ ನಾನು ಯಾಕಮ್ಮ ಇಬ್ರು ಇಲ್ಲಪ್ಪ ಮನೆಯಾಗ ಎತ್ತೋಗ್ಬಿಟ್ರ ಅದೇನು ಯಾವತ್ತು ಇಷ್ಟ ಕುತ್ಕೊಂಡ್ರಿಕ್ಕೂ ಅಪ್ರು ಇಬ್ರು ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಎಲ್ಲತ್ರ ಅದ್ ಎತ್ತಾಳ್ ಹೋಗಿದ್ರೆ ನೀ ಎತ್ತೋಗಿದ್ದೆ ಬೆಳಗ್ಗೆ ಕರೆಂಟ್ ಅಲ್ಲ ತೊಟ್ಟಿಗೆ ನೀರ್ ಬಿಳಕ್ ಹೋಗಿದ್ನಿ ಎತ್ತಾದ್ರೂ ಹೋಗಪ್ಪ ಸ್ವಾರ್ಥತ್ರ ಏನಿದ್ರೇನಾ ಇಲ್ಲಮ್ಮ ಸ್ವಾರ್ಥತ್ರ ಇಲ್ಲ அய்யோ பண்டித் ஓஷ்டி எல்லாம் இடையிலப்பா அங்கே நீங்க ஆஸ்பத்திரிக்கு கர்க்கொண்டு விட்டுப்பாப்பா கொத்னா கேலா ஆஸ்பத்திரி கர்க்கொண்டு ஓ சோர் ஆகவிடு நாவெல்லாம் நான் அஸம்மா கொத்னவ் கேலா ஆஸ்பத்திர்க்கே பண்டித் அங்கே ஓகே ஓஷ் ஓகே எத்தாள் இவ்ரிஷ்ட் ஆயத்தல்ல பத்தனே இல்லல்ல எத்துவோ இவ்ரி அய்யயோ ஏன் இன்சா கத்தி ஆகுவோ அது கேசை கட் எப்படி திருகா எர்டு இல்ல போது நோட்ரூஸ்வர்த்தவா இல்லிகிட்டு நடி அது யாரும் அது எத்த சாத் காப்பி கொடு காபி கொடு முந்த முந்த இஸ் எல்லா ஓடாடற அது எத்தாடுவா நம்ம கிட்டி எத்தி பிரிநா எதே ಫಸ್ಟ್ ಎದ್ದೇಳೆ ಅದ್ ಯಾರನ್ನ ಎತ್ಕೊಳಕ್ ಬಿಸಾಕಿರೋದ್ ನೋಡೋಣ ಕುಸು ಕಟ್ಟಾರ ಯಾ ಬೇರೆಯವ್ರ ಸತ್ಗಿ ತೋಗ್ಬಿಟಾರ್ವ ಹಂಗಂತ ಇದ್ಯಾ ಹ್ಞೂ ಏನ್ ಅಡಿಗೆ ರಾತ್ರಿ ನಾವು ಹೋಗಿದ್ದ ದಾರಿ ಚೆನ್ನಾಗಿ ಜಾಪ್ಕದ ಹ್ಞೂ ಜಾಪ್ಕದೆ ಆ ಸಮಾಧಿಗಳು ಜಾಪ್ಕವೆ ಶಾನ್ ಬಗ್ಗೆ ಆಡ್ದಾಗ ಇರೋದು ಅನಕ ಇನ್ನೊಂದ ಹ್ಞೂ ಜಾಪ್ಕದ್ಲೆ ಎದ್ದೇಳೆ ಎಲ್ಲ ಬಿದ್ದಿನಿ ಹೋಗಂದ್ಲೆ ಏ ಕಾಪಿ ನೀರು ಕುಡಿ ಬರಲೇ ಆ ಬತ್ತಿನ ಇರತ್ತೆ ಇವ್ ನಾ ಪಂಡಿತ್ರ ಕಳತ್ರ ಕರ್ಕೊಂಡೋಗ್ಬಿಟ್ಟು ಬಿದ್ದಿನ ಬತ್ತಿನ ಅಕ್ಕತ್ಕೊಂಡ್ ನೋಡ್ಕೊಂಡ್ ಹೋಗು ಪಂಡಿತ್ರ ಅಂಗಡಿಯಾಗ ಹೋಗು ಇದ್ರೆ ಬಿದ್ದಿನ ಒಂದ್ ಒಳ್ಳೆ ಸಾವಮ್ಮ ನಾನು ಪಾಡದ್ ನಾನು ಇದ್ನಿ நான் தாரி தோகஸ்தோ நீட் தாக்கிநா ஊசுகட்டி சத்தி தோகோறேனோ அவு பண்ணிதமா நானே எர மக்கள் மூட் கட்டி ஆஹ் நீனேனா மாதாபிடா நீமான வர்த்ததில்ல அவ்வளே அல்ல மூட் கட் கண்டுத்தியாரே இங்கா ஒன்சி அஜாவ் பண்ற நான் மனசுக்கு சமாதான முந்துவர